எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இருபத்தி ஒன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி இருபத்தி ஏழு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழில் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் எட்டு முதல் பதினான்கு வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். எனது அன்பு நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து கமெண்டிலே உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிக்க அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு கும்பராசி அன்பர்களே, நெஞ்சிலே இரக்க குணம், நேர்மை இவையெல்லாம் இருக்கும்போது மிகப்பெரிய உயரங்களை தொட்டு சாதனையை படைக்கக்கூடிய சரித்திர நாயகர்களாக புகழ் பெற வேண்டிய அமைப்பு என்பது கும்பராசிக்கு உண்டு. அப்படிப்பட்ட கும்பராசி என்பர்களை இந்த வாரம் துவங்கும் போதே சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் நிலையில இருந்தாலும் கூட அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய நிலை. செவ்வாயினுடைய பார்வை, குருவினுடைய இணைந்த பார்வை. ஆகையினால் இந்த நிலையில குரு சந்திர யோகம், செவ்வாயினுடைய சந்திர மங்கள யோகம் என்று இப்படி பல விஷயங்கள் இணைத்து தரக்கூடிய அற்புதம். வாரம் துவங்கும் போதே ஒரு சிறப்பு என்பது ஏற்படும். அது மட்டுமல்லாமல் சுப யோகம், உங்களுடைய ராசிக்கு முன்பின் சுப கிரகங்கள் அமைந்திருப்பது என்பதே நினைத்ததை நடத்தி தருவதற்கு, முகத்திலே ஒரு சந்தோஷத்தையும் பொலிவையும் ஏற்படுத்தி தருவதற்கு, இதுவரை இருந்த ஏதோ ஒரு தவறான எண்ணம் கூட மனதிலிருந்து அகன்று நல்லவற்றை நோக்கி நகரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த வாரம் முழுவதுமே தேவையற்ற வீண் ஆடம்பரங்களுக்கு செலவழிப்பதோ அல்லது ஏதேனும் ஒரு செலவு, ஏதேனும் ஒரு புதிய நட்பு, புதிய உறவு என்பது ஏற்பட்டு, சாதாரண விஷயம், ஒரு புதிய நண்பர்களை ஒரு உணவு விடுதிக்கு அழைத்து சென்றாலும் கூட தேவையற்ற கைப்பணம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதில் கவனமாக இருங்கள். பேச்சிலே கவனமாக இருக்க வேண்டும். கவனம் என்றால் பேச்சிலே கவனம். சற்று குண நலன்களிலே குறைந்தாலும் குன்றினாலும் உங்களுக்கு தீங்கை தந்துவிடும். ஆகையினாலே இனியவை பேசுவது என்பது வெற்றிக்கான வழி. லக்ஷ்மி யோகத்தை வாரம் முழுக்க நிறைத்து தரக்கூடிய இரண்டாம் இடத்து சனி சுக்கிரன் இணைவு என்பது ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். அந்த அதிர்ஷ்டம் மறைத்து வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு தனலாபத்தை பலருக்கு தரக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் நிலையில பாதச்சனியாக பரிணமித்துக் கொண்டிருந்தாலும் கூட கைப்பணத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். அதனால் அது சார்ந்த விஷயங்கள்ல முயற்சி. குரு நான்காம் இடத்துல இருக்கிறார். நான்காம் இடத்து குரு பகவான் சனியினுடைய பார்வை. ஆகையினாலே நட்பு உறவுகள் நீங்கள் அதை பயன்படுத்தும் போது, நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தும் போது உயரங்களை அடையக்கூடிய, சிகரங்களை தொடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவதாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வாரம் முழுக்க புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த இவையெல்லாம் இருக்கக்கூடிய அந்த நிலைகளை வைத்து பார்க்கும்போது ஒரு அற்புத சந்தோஷத்தை பெறுவதற்கான வாய்ப்பு. மனதை எப்போதுமே ரம்யமாக வைத்துக் கொள்வது என்பது மிக முக்கியம். யோககாரகன் சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருப்பது, உச்சம் பெற்று இருப்பது, அது மட்டுமல்லாமல் ஐந்தாம் அதிபதி புதன், அந்த புதன் இரண்டாம் இடத்தில் நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் அடைவது, இது கையிலே தனம் பெருகுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து ஒரு தனலாபம் ஏற்பட்டு திடீர் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. இருந்தாலும் வாரம் முழுக்க எதையுமே ஒரு அர்ப்பணிப்போடு செய்ய வேண்டும். சுயநலம் கருதாத விஷயமாக இருக்க வேண்டும். எதிலுமே ஒரு சட்டத்திற்கு புறம்பான விஷயம் இல்லாமல் பார்த்து கொள்ளும் போது வெற்றிகளை நீங்கள் அள்ளக்கூடிய அமைப்பை தருகிறது. ஏதேனும் ஒரு ஆரோக்கிய விஷயம் என்றால், உடல்நலம் சார்ந்த விஷயம் என்றால் இந்த வாரம் பொதுவிலே அது சிறப்பாக இருக்கும். ஆகையினாலே அன்றாடத்திலே இருக்கக்கூடிய தினம்தோறும் செய்யக்கூடிய நடைமுறைகளை ஏதேனும் சிறு சிறு உடற்பயிற்சிகள் செய்கிறீர்கள் என்றால் அதை செய்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். முன்னேற்ற சிந்தனை என்பது உங்களோடு எப்போதுமே இருக்க வேண்டும். இந்த வாரம் நிச்சயம் தேவை. இந்த வாரம் வேலையில இருக்கிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் பணம் தேவைப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதற்கு முன்பு இருந்ததை விட ஏதோ ஒரு செலவின் காரணமாக, அதனால்தான் முதலிலேயே சொன்னேன், வீண் செலவு, விரைய செலவு, ஆடம்பரம் செலவு, பகட்டிற்கான செலவுகளை எல்லாம் முற்றிலுமாக நீக்கிக் கொள்வது சிறப்பு. யாருக்கேனும் நீங்கள் ஏதோ வாங்கி தர வேண்டும், விருந்து வைக்க வேண்டும் என்ற அந்த நினைப்பெல்லாம் வரும். ஆனால் தேவையற்றது என்று பின்னர் உணர்வதற்கு பதிலாக அவற்றை தவிர்த்து நேர்மையான முறையிலே விஷயங்களை செய்வது வெற்றிக்கை வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தரும். பல வருடங்களாக கடினமாக உழைக்கிறோம், எதிர்பார்த்த பலன் வரவில்லை என்று வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இப்போது மெது மெதுவாக மகிழ்ச்சி துவங்கும். ஒரே நாளிலே வந்துவிடாது. இரண்டாம் இடத்துல சனி பகவான் செல்லும் போது தொடர் உழைப்பு, ஒரு வேலை எடுத்திருக்கிறீர்கள் என்றால் விடாமுயற்சியோடு அதை உழைத்து கொண்டிருக்கும் போது விஸ்வரூப வெற்றியை இந்த நிச்சயமாக தரும். மாணவர்களுக்கு அர்ப்பணிப்பு என்பதும் ஒரு நல்ல குருவினுடைய ஆலோசனை கேட்டு வேலை செய்வது, படிப்பது என்பதும் பொதுவிலே வெற்றிக்கான வழியை நிச்சயம் தரும். இந்த வெற்றியானது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கான வழிகளை இந்த வாரத்துல வெற்றிக்காக நீங்கள் செய்யக்கூடிய, மாணவர்கள் செய்யக்கூடிய முயற்சி மிகப்பெரிய ஒரு நற்பலனை தரும். அது உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்திற்கும் நற்பயிரையும் மகிழ்ச்சியையும் தரும். இந்த நேரத்திலே மனதிலே மகிழ்ச்சி என்பதை எப்போதுமே வைத்திருக்கக்கூடிய அமைப்பை பெறும்போது அது சிறப்பை ஏற்படுத்தும். கடவுள் சிந்தனை, தெய்வத்தை நினைப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஆகையினாலே தெய்வ சிந்தனையிலிருந்து அகலாமல் இருப்பது உங்களுக்கு பல பண்பு நலன்களை தரும். இந்த வாரம் பல சாதகமான அனுகூலமான விஷயங்களை தரும். ஒருவேளை அறுபது வயதை நெருங்கி இருக்கிறீர்கள் என்றால் குடும்ப உறுப்பினர்களோடு சற்று கவனமாக இருங்கள். ஏனென்றால் வாழ்க்கை துணை அது உங்களுடைய ஏழாம் இடம் சூரியன் ஆட்சி பெறக்கூடிய இடம். அந்த ஏழாம் இடத்து சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலே வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். ஆகையினால நல்ல முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையின் வழியாக உந்தப்பட்டு செய்யக்கூடிய நல்ல முயற்சிக்கு நன்மையும், தீய முயற்சிக்கு எதிர்பாராத அரசு தண்டனையும் தந்துவிடக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். ஆகையினாலே அதில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மூன்றாம் இடத்திலே ராகு சனி இணைவு என்பது இந்த நல்ல உறவுகள் ஏற்படுத்தி கொள்ளும் போது தன லாபம், அவர்கள் மூலமாக ஒரு வியாபார அனுகூலம் இருக்கும். ஆனால் இதே சமயத்துல இந்த மூன்றாம் இடத்து இந்த இரண்டாம் இடத்துல புதனும் இருக்கக்கூடிய காரணத்தினால் புத்தி கூர்மையை பயன்படுத்தி ஏதோ ஒரு விஷயம் வரக்கூடிய தவறை நீங்கள் சரி செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. அதுவும் வாரத்தினுடைய மைய பகுதியில சந்திரனும் வந்து சனி பகவானோடு இணையும் போது புணர்ப்பு தோஷத்தை தந்து விடுவார். புணர்ப்பு தோஷத்தை யோகமாக மாற்றிக்கொள்வதற்கு எந்த விதமான பேராசையோ சபலமோ இல்லாமல் இருப்பது மிக சிறப்பு. முக்கியமாக அந்த தான் என்ற ஆணவத்திலிருந்து வெளிவந்து விட்டீர்கள் என்றால் சனி பகவான் உங்களுக்கு பூர்வ ஜென்மத்தினுடைய நற்பயன் கர்ம வினை பயனை தர துவங்குவார். இந்த வாரத்துல எந்த தெய்வம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்றால் உங்களுடைய ராசிக்கும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலும் செவ்வாயினுடைய பார்வை பலம் இருக்கிறது. நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை பலம் இருக்கிறது. ஆகையினால் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயில்களிலே சென்று வழிபாடு செய்வது அல்லது இல்லத்திலேயே முருகனை நினைத்து செவ்வாய்க்கிழமைகளிலே மாலை வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது சந்தோஷத்தை நிறைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த வாரம் என்பது விஸ்வாவசு வருடம் சித்திரை எட்டு திங்கட்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி விஸ்வாவசு வருடம் சித்திரை பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை முடிவடைகிறது. சந்திரன் ஏப்ரல் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல மகர ராசியில நீச்ச செவ்வாயினுடைய பார்வை மற்றும் குருவினுடைய பார்வை. இங்கு சந்திரமங்கல யோகம், குருவினுடைய பார்வை, இதன் காரணமாக ஒரு விதமான கஜகேசரியுடைய அம்சங்கள். சந்திரன் ஏப்ரல் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நாலுல கும்ப ராசியில செவ்வாயினுடைய பார்வை பெற்றிருப்பது. அது மட்டுமல்லாமல் செவ்வாய் பகவானும் குருவும் ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய நிலையில சந்திரன் இந்த ஏப்ரல் இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல அந்த செவ்வாயோடு தொடர்பு பெறுவது மட்டுமல்லாமல் குரு பகவான் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து பார்க்கும்போது ஒரு கஜகேசரி யோகத்தினுடைய அற்புத பலன்களை எல்லா ராசிக்காரர்களுக்கும் தருவது என்பது மிகப்பெரிய சிறப்பு.
சந்திரன் ஏப்ரல் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய நாட்களிலே மீன ராசியிலே இருப்பார். இங்கு பலவிதமான அமைப்புகள், யோகங்கள், கிரகங்கள் நெப்டியூனோடு இணைந்து பணத்தை பொழியக்கூடிய முயற்சிகளை எடுத்தால் வெற்றியை தருவதும், சனி பகவானோடு இணைந்து புணர்ப்பு யோகம் அல்லது புணர்ப்பு தோஷம் என்ற நிலையை மாறி மாறி தருவதும், அதோடு கூட அந்த சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம், இந்த நீச்ச பங்கம் பெற்று இது மிகப்பெரிய லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்துவதும், இப்படி பலவிதமான அற்புதங்களை தரக்கூடிய கிரக நிலைகளிலே இந்த இரண்டு நாளும் அமையும். விஸ்வாவசு வருடம் சித்திரை எட்டு திங்கட்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு ஐம்பத்தி எட்டு பி எம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. இந்த நாள் உத்திராடம் நட்சத்திரம் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை, அதன் பிறகு திருவோணம். பகல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை மரண யோகம், அதன் பின்னர் அமிர்த யோகம். பன்னிரண்டு முப்பத்தி ஏழு மதியத்திற்கு பின் திருவோணம் ஆகையினால் சோம ஸ்ரவண விரதம். காலாஷ்டமி பைரவர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அந்த அஷ்டமி என்றாலே பைரவர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். பைரவரை வணங்கும் போது மரண பயம் நீங்கும். அது மட்டுமல்லாமல் நடராஜர் அபிஷேகம், நடராஜர் கோவில்களிலே நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே நடராஜர் கோவில் இருந்தால் சென்று அதை கண்டு அருள் பெறுவது என்பது தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய, கல்வியில இருக்கக்கூடிய தடைகள், போட்டியெல்லாம் நீங்கும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் இருபத்தி இரண்டு மாலை ஆறு பதிமூன்று பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு பி எம் வரை, பிறகு அவிட்டம். நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாளில செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் தோஷங்கள் ஜாதகத்திலே இருக்கிறது என்றால் பரிகார பூஜைகள் என்பது வெற்றியை தரும், மாற்றம் என்பது ஏற்றத்தை தரும். தசமி மற்றும் ஸ்ரவண விரதம், பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடுவது நிலம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நிலம் வீடு வாங்குவதற்கான வாய்ப்பை அமைத்து தரும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை பத்து புதன்கிழமை ஏப்ரல் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு நாற்பத்தி மூன்று பி எம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. அவிட்டம் பகல் பன்னிரெண்டு ஏழு பி எம் வரை, பிறகு சதய நட்சத்திரம். பகல் பன்னிரெண்டு ஏழு வரை பிரபல அரிஷ்ட யோகம், பின்னர் சித்த யோகம். சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டிய நாளாக இது அமைகிறது. வாஸ்து நாள் காலை எட்டு ஐம்பத்தி நாலு முதல் ஒன்பதரை வரை மணிக்குள்ளாக வாஸ்து பகவானுக்கான பூஜை செய்வது என்பது, அல்லது இந்த நேரத்தில் ஒரு வீடு வாங்குவதற்கான முயற்சி, வீடை போய் பார்ப்பது, நிலம் போய் பார்ப்பது என்றெல்லாம் இருந்தால் நிச்சயமாக அந்த நிலத்தில வீடு கட்டி அருமையாய் குடியேறுவதற்கான வாய்ப்பை தரக்கூடிய அற்புத புதன். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். பொன் என்பது குரு, குருவை கூட கண்ணால் பார்த்து விட முடியுமாம் வான வீதிகளில். ஆனால் புதனை அவ்வளவு எளிதாக பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு புதன் கிழமையிலே அவிட்டம் நட்சத்திரம் கூடிய ஒரு நாள் ஆக இருக்கக்கூடிய இந்த அமைப்பில வரக்கூடிய இந்த வாஸ்து நாள் வீடு கட்டி குடியிருந்தால் அங்கு தொட்டதெல்லாம் தங்கமாக, தவிட்டு பானையிலும் கூட தங்கம் இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும் என்பதுதான் வாஸ்து நிபுணர்கள் சொல்லக்கூடிய கருத்து. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை பதினொன்று வியாழக்கிழமை ஏப்ரல் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி இரண்டு முப்பத்தி இரண்டு பி எம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. சதயம் நட்சத்திரம் பத்து நாற்பத்தி ஒன்பது ஏ எம் வரை, பிறகு பூரட்டாதி. பத்து நாற்பத்தி ஒன்பது வரை காலையில மரண யோகம், பின்னர் சித்த யோகம். பகல் பதினோரு மணிக்கு மேல் நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். திதி பயம் பாப விமோசன ஏகாதசி. பாகம் பாவங்களை தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்களை போக்கிக் கொள்வதற்கு அல்லது தெரிந்து செய்த பாவங்களினுடைய அந்த தண்டனைகளிலிருந்து தப்பிக்க, ஒரு குறைந்த தண்டனையாவது பெற, பாவங்களை உணர்ந்து அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த பாப விமோசன ஏகாதசி அன்று ஒருவேளை உணவையாவது தவிர்த்து அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு சென்று துளசி வைத்து வழிபாடு செய்வது பாவங்களை போக்கும் என்று நம் முன்னோர் சொல்லி வைத்திருக்கிறார்கள். வியாழக்கிழமையிலே வரும் ஏகாதசிக்கு ஜீவ வார ஏகாதசி என்ற பெயரும் உண்டு. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஐந்து பகல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து ஏஎம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. பூரட்டாதி நட்சத்திரம் எட்டு ஐம்பத்தி மூன்று ஏஎம் வரை, பிறகு உத்திரட்டாதி. நாள் முழுவதும் சித்த யோகம் அறுபது நாழிகைகள். அவசிய நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போன்ற இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஜாதகத்திலே எந்த தோஷமாக இருந்தாலும் அதற்கு ஒரு பரிகார பூஜை செய்வது ஏற்றதாக அமையும். பிரதோஷம் மாலையிலே நான்கரை மணி முதல் ஆறு மணிக்குள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே வாய்ப்பிருந்தால் அங்கு சென்று நந்திக்கான அபிஷேகங்களை கண்டு சிவன் பார்வதியை பார்த்து, அதாவது அருள் பெற்று வருவது என்பது பிரச்சனைகளை நீக்கும். மத்ஸ்ய ஜெயந்தி பெருமாள் கோயில்களிலே துளசி மாலை வைத்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். இது வைகாசி சிராத்த நாள், முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். காலை பத்து மணிக்கு மேலாக சுபகாரியங்கள் செய்ய தடையில்லை. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை பதிமூன்று சனிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு இருபத்தி எட்டு ஏஎம் வரை திரையோதசி, பின்னர் மறுநாள் காலை நான்கு ஐம்பது ஏஎம் வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை.
நட்சத்திரம் இந்த நாளில உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆறு இருபத்தி ஏழு வரை, பிறகு ரேவதி மூன்று முப்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் அஸ்வினி. ஆகையினாலே ஒரு நாளில மூன்று திதிகள், மூன்று நட்சத்திரங்கள், சித்த யோகம், அதன் பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம், அதன் பின்னர் சித்த யோகம் என்று அமையக்கூடிய நாளாக இருக்கிறது. சுபகாரியங்களை இந்த நாளிலே தவிர்ப்பது நல்லது. இது சிவஸ்நானம் என்று சொல்லக்கூடிய பாவங்களை போக்கக்கூடிய நிலையில சிவனை நினைத்து சிவ சிவபகவானுக்கான ஒரு விரதம் இருந்து பூஜைகள் எல்லாம் செய்து சிவனுக்காக ஒரு ஸ்நானம் செய்து சிவன் கோயிலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலே சென்று நீராடுதல் மற்றும் தான தர்மங்களிலே முடிந்த அளவிற்கு ஈடுபடுதல் என்பது வெற்றிக்கான வழியை தரும். இந்த நாளுக்கு அவமாகம் என்று தினசரி கேலண்டரிலே போட்டிருக்கும். அதாவது இந்த நாளிலே ஒரு விசித்திரம், மூன்று திதி, மூன்று நட்சத்திரம், மூன்று கரணங்கள், மூன்று யோகங்கள் என்று கூடுவதன் காரணமாக தான தர்மங்களை செய்வது நல்லது, தெய்வ காரியங்களில் ஈடுபடுவது நல்லது, சுப காரியங்களை வளர்ச்சிக்கான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாளாக அமைந்துவிடும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்று ஏஎம் வரை அமாவாசை, அதன் பின்னர் பிரதமை. அஸ்வினி நட்சத்திரம் பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு ஏஎம் வரை, அதன் பின்னர் பரணி நட்சத்திரம். சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். சர்வ அமாவாசை, பிண்ட பித்ரு யஜ்ஞம் இந்த நாளிலே முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த வாரத்திலே சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் என்றால் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்டிலே தெரிவியுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.